ஜீரக ரசம் இது வந்து உங்களுக்கு ஐயராத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இதுக்கு டொமேட்டோ பூண்டு எதுவுமே தேவையில்லை. ஒரு சின்ன டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஜீரகம், மிளகு, ஒரே ஒரு வத்தல் மிளகா, இதை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. அதை வந்து அடுப்பில் ஏற்றி உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் இந்த கலவை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு இந்த புளி ஜலத்தோட சேர்த்துட்டுருணும். இது நல்லா சேர்ந்து மேலாப்பில் நுரைச்சி ஒரு கொதி வந்தவொடனையும் கருவேப்பிலை போடணும். மேலே ஜீரக ரசத்துக்கு கருவேப்பிலை தான் போடுவா, கொத்தமல்லி போடக்கூடாது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன டீஸ்பூன் நெய், அதில் வந்து கடுகு, பெருங்காயம், ஜீரகம் போட்டு தாளிச்சா ஜீரக ரசம் ரெடி. இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ஒன்று ரெண்டு வயசு குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா சாதத்தில் உப்பை போட்டு பருப்பு போட்டு நல்லா நெய்யை ஊற்றி இந்த ஜீரக ரசத்தை மேலாப்பில் தெளிவாக விட்டு கொடுத்தா அவ்வளோ நன்னா அதுகள் ருசித்து சாப்பிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கோ. இதுக்கு கூட வந்து எப்போவுமே காம்பினேஷன் வந்து பருப்பு தொகையல் அது பண்ணுவா, அது நானும் பண்ணியிருக்கேன். அப்புறம் வாழைக்காய் பொடி போட்ட கறி அது இன்னைக்கு கூட பண்ணியிருக்கேன். அது வந்து ஆப்ஷனல் தான், அது நான் சும்மா பண்ணினேன் வாழைக்காய் இருந்ததுன்னு. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு வித்தியாசமான ரெசிபியோட மீண்டும் சந்திப்போம்.